ஓம் சாந்தி. நாம் உண்மையான மனமுடையவராகி ஒரு தந்தையின் நினைவினால் அனைத்து கணக்குகளையும் முடிக்கின்ற ஆத்மா. நாம் நிரந்தர இயல்பான யோகி ஆத்மா. நாம் தெளிவான புத்தியுடைய ஆத்மா. அமிர்த வேளையில் நம்முடைய அனைத்து சங்கல்பங்களையும் பூட்டி வைத்துவிட்டு ஒரு தந்தையை அன்போடு நினைக்கின்றோம். தந்தையுடன் நாம் இனிமேலும் இனிமையாக உரையாடுகின்றோம். நாம் ஆத்ம உணர்வில் இருப்பதால் ஒவ்வொரு வார்த்தையையும் பொருளுடன் பேசுகின்றோம். பகவான் சங்கமத்தில் நமக்கு என்னென்ன கற்பிக்கின்றாரோ அது அனைத்திலும் பொருள் நிறைந்திருக்கின்றது. தந்தை இங்கே நம்மை அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நாம் உள்நோக்கு முகமுடையவராகி தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம். அவ்வாறு நினைப்பதால் நம்முடைய பாவங்கள் எரிந்து போகின்றன. இதுவே யோக அக்னியாகும். இதன் மூலம் நம்முடைய அனைத்து விகர்மங்களும் அழிந்து போகின்றன. பிறகு நாம் வீட்டிற்கு திரும்ப போகின்றோம். தந்தை வந்து நம்மை மாயாவின் பந்தனத்திலிருந்து விடுவிக்கின்றார். இது படிப்பாகும். நாம் இந்த மாணவ வாழ்க்கையின் மீது கவனம் வைக்கின்றோம்.
தினந்தோறும் அட்டவணையை வைக்க நேரத்தை ஒதுக்குகின்றோம். தந்தை நம்மை உலகத்திற்கே அதிபதியாக ஆக்குகின்றார். அவருடைய ஸ்ரீமத் படி நாம் இப்போது நடக்கின்றோம். அனைத்தையும் விட உயர்ந்த வழி மன்மனா பவ ஆகும். தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாவதற்காக கல்ப கல்பமாக இந்த வழி நமக்கு கிடைக்கின்றது. இப்போது நமக்கு பக்தியின் பாகம் நிறைவடைகின்றது. நாம் தான் ஒரு சிவ தந்தையின் கோயிலை கட்டியிருந்தோம். தந்தை வந்து நமக்கு மந்திரம் அளிக்கின்றார். நாம் பாப்தாதாவிடம் வந்திருக்கின்றோம். சிவ தந்தையை விட உயர்ந்தவர் வேறு யாரும் கிடையாது. நாம் அனைவரும் சிவனிடமிருந்து யோக பலத்தால் சக்தி அடைகின்றோம். நாம் ராமராஜ்யத்திற்கு போகிறோம். அங்கே அளவற்ற சுகம் இருக்கின்றது. இப்போது தந்தை வந்து அப்படிப்பட்ட ராஜ்யம் தருகின்றார். ஆதலால் நாம் முயற்சி செய்கின்றோம். சிவத்தந்தை பிந்துவாக இருக்கின்றார். ஆத்மாவாகிய நாமும் பிந்துவாக இருக்கின்றோம். இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கின்றோம். இப்போது நடிப்பு முடியப் போகின்றது. நாம் தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகின்றது. இப்பொழுது நமக்கு ஒரே ஒரு ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. தந்தை நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண்ணை கொடுத்திருக்கின்றார்.
நம் கூடவே பாரத கண்டமும் அனைத்தையும் விட சௌபாக்கியசாலியாகும். தந்தை மீண்டும் பாரதத்தை மலர்கள் நிறைந்த தோட்டமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். தந்தை ஞானத்தின் கடல், ஞானத்தின் அத்தாரிட்டி. ஞானத்தினால்தான் நமக்கு சத்கதி கிடைக்கின்றது. இது எல்லையற்ற நாடகமாகும். நாம் அனைவரும் நடிகர்கள். எவ்வளவு நாம் தந்தையின் நினைவில் இருக்கின்றோமோ அவ்வளவு பாவங்கள் விலகுகின்றது. மேலும் மகிழ்ச்சியின் அளவும் அதிகரிக்கின்றது. இப்போது தந்தை சுகத்தின் வழியை காண்பிக்க வந்திருக்கின்றார். நாம் எவ்வளவு முயற்சி செய்கின்றோமோ அவ்வளவு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நமக்கு அதிர்ஷ்டம் இருப்பதால் நன்கு தாரணை செய்கின்றோம். பின் மற்றவர்களையும் செய்விக்கின்றோம். தந்தை நம்முடைய ஆசிரியராகவும் குருவாகவும் இருக்கின்றார். அனைவரையும் விட பிரியமானவர் அப்பா, ஆசிரியர், குரு ஆவார். தற்சமயம் தந்தையின் மூலம் அனைத்து குழந்தைகளுக்கும் கிரீடம் மற்றும் சிம்மாசனம் கிடைத்திருக்கின்றது. தற்சமயத்தினுடைய கிரீடம் மற்றும் சிம்மாசனம் பல பிறவிகளுக்கான கிரீடம் சிம்மாசனத்தை அடைய வைக்கின்றது. உலக நன்மைக்கான பொறுப்பின் கிரீடம் மற்றும் பாப்தாதாவின் இதய சிம்மாசனம் சதா நிலையாக இருப்பதால் நிரந்தரமாக இயல்பான யோகியாக நாம் ஆகிவிடுகின்றோம்.
முயற்சி செய்து நம்முடைய எதிர்கால வருமானத்தில் ஈடுபடுகின்றோம். முழு நாளில் ஏதாவது பாவம் நடந்தாலும் அல்லது யாருக்காவது துக்கம் கொடுத்தாலும் நாம் அதை குறித்துக் கொள்கின்றோம். உண்மையாக தந்தையிடம் கூறுகின்றோம். உண்மையான மனமுடையவராகி ஒரு தந்தையின் நினைவினால் அனைத்து கணக்குகளையும் நாம் முடிக்கின்றோம். கிரீடம் மற்றும் சிம்மாசனம் சதா நிலையாக வைக்கக்கூடிய நிரந்தர இயல்பான யோகி ஆத்மா நாம். தெளிவான புத்தியின் மூலம் திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வந்து வெற்றி அடையக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.